அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுந்தரப்பு. உத்திரமேரூரிலிருந்து கரெக்டாக ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எண்பத்தொம்போது சென்ட்டு புஞ்ச நிலம் இருக்குது. இதுதாங்க உத்திரமேரூர்லேருந்து மேல்மருவத்தூர் போகிற வழி. இங்கே இது வந்து புச்சேரி கூட்டோடுன்னு சொல்லி ஒரு ஜங்ஷன், நான்கு வழி ரோடு. இங்கேருந்து தாங்க நாங்கள் உள்ளே போக போகிறோம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து நம்ம சைட் இருக்குங்க. போகிற வழியில் ஃபுல்லாக பிளாட் போட்டு எல்லாம் விற்றுட்ருக்காங்க. நம்ம மனையும் வந்து இந்த தார் ரோடு ஜங்ஷன்லேயே ரெண்டு வழி தார் ரோடு இருக்கிற கார்னரில் நம்ம பிளாட் இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வாங்க காய்ஸ், உங்களுக்கு கா கா காமிக்கிற இடம் வாங்க, காமி காமிக்கிறேன். வந்துட்டோம். இங்கே பாருங்கள், எண்பத்தொம்பது சென்ட்டு ஃப்ளாட் இருக்குது. ஃப்ளாட்டு ரோடு போட்டுருக்கு. டிடிசி அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. எண்பத்தொம்பது சென்ட்டு பாருங்கள். இது வந்து வேடந்தாங்கல் போகிற மெயின் ரோடு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கல் வந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. உத்திரமேரூர்லேருந்து ஆறு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. செங்கல்பட்டுலேருந்து முப்பது கிலோமீட்டர் தாங்க நம்ம சைட்டு இருக்குது. தாம்பரத்துலேருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது பாருங்கள். நம்ம சைட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம டிஸ்டன்ஸ் நம்மளே இருக்குது, நம்பர் இருக்குது. உங்களை நான் வந்து குடும்பம் காமிக்கிறேன். எண்பத்தி ஒம்பது சென்ட்டு புஞ்ச நிலம், பக்கத்தில் வீடெலாம் கட்டியிருக்காங்க. இந்த பாருங்கள், இப்போ க இப்போ வந்து நிலம் வந்து சும்மா இருக்கட்டும் சொல்லிட்டு உளுந்து போட்டிருக்காங்க. தண்ணி இல்லாத சொல்லியே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இந்த ரெண்டு பக்கம் ரோடு பாருங்கள், இந்த பக்கமும் தார் ரோடு இருக்குது, அந்த பக்கமும் தார் ரோடு இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு நிலம் வந்து பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணி வாங்குங்க. டாக்குமெண்ட்லாம் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை வந்து ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாங்க. ரெண்டு தார் ரோடு இருக்குது நம்ம மணியில், ரெண்டு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஃப்ளாட்டு வழி உள் ரோடு தனியாக போட்டு கட் பண்ணி வச்சுருக்காங்க. எந்த பக்கம் வேணாலும் வழி இருக்குங்க நம்மளுக்கு. இங்கேருந்து பாருங்கள், நம்ம வந்து தார் ரோடு அது இருக்குது பாருங்கள். சுற்றி பில்டிங்லாம் கட்டின்னு வராங்க. முடிஞ்ச அளவுக்கு
இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இந்த இடம்லாம் வந்து வேல்யூ அதிகமாக ஆக போகுதுங்க. நம்ம இடத்துல இருந்து சுற்றி வந்து இப்போ வந்து வீடு நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் உங்களை வந்து காமிச்சிட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து யார்கிட்ட டேரக்ட் ஓனர்கிட்ட நம்ம காமிக்க போகிறோம் உங்களை. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எங்களை நம்பலாம். நாங்கள் கிட்டேருந்து உங்களுக்கு பத்திரப்பதிவு எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம். இந்த பாருங்கள், மனையை பாருங்கள். மனை இந்த அளவுக்கு யாருமே உங்களுக்கு காட்ட மாட்டாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். என்றுமே இருப்பேன் உங்கள் சுந்தரப்பு. நல்லா ஃப்ரண்டேஜ் இருக்குது, நல்லா பண்ணி கொடுங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி காய்ஸ்.